ஸ்ரீவித்யாவின் நிலைகள் யாவை? அதாவது நான் இப்போ srividhya கற்றுக்கிட்டு இருக்கேன், இல்லை எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நான் கற்றுக்கணும். அப்போ அதோட ஒரு ஒரு அவுட்டர் ஒரு ஃப்ரேம் ஒர்க் சிலபஸ் என்ன, எப்படி நான் கற்றுக்கலாம், என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குது, எப்படி எப்படிலாம் நான் ஒரு முன்னேற்றம் இருக்குது, அதில் குருமுகமாக வரணும், அதெல்லாம் ஓகே. ஆனால் அதில் என்ன இருக்கும், உள்ளே வந்தால் என்ன மாதிரியான ஒரு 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 கட்டமைப்பு இருக்கும், எப்படி நான் ஒன் டூ த்ரீன்னு எப்படி நான் ப்ராக்ரஸ் ஆகி போகிறேன் எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதாவது ஒவ்வொரு குருமார்கள், அதாவது குருமார்கள்ங்கிறத விட ஒவ்வொரு லீனேஜுக்கு ஒவ்வொரு சம்பிரதாயம் இருக்குது. நான் வந்து அதை பற்றி நான் போக விரும்பலை. ஏன் ஒவ்வொரு லீனேஜுக்கு ஒரு ஒரு சம்பிரதாயம் இருக்குன்றதை நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். ஆனால் இந்த பதிவில் நம்ம வந்து shambavi பீடத்தோட குரு பரம்பரையோட நிலைகள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது srividhya அப்படிங்கிறது, ஸ்ரீ என்ற, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஸ்ரீ என்றால் செல்வம், வளர்ச்சி, வித்யை என்றால் கற்றுக்கொள்வது. எப்படி வளரணும் வாழ்க்கையில், எப்படி மெச்சூர் லைக் அ ஃப்ரூட் அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி ஒரு பெனிஃபிஷியலாக நம்ம மெச்சூர் ஆகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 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 ப்ராப்பரான ஒரு முறையில் கற்றுக்கிறது தான் srividhya. அப்போது இந்த srividhya அப்படிங்கிறதோட நிலைகள் shambavi பீடத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, குரு பரம்பரை, இந்த குரு பரம்பரையோட முழு முதல் ஃபிலாசபி என்ன தெரியுமா? முதல்ல ஒருத்தருக்கு தேவை ஸ்டான்ஸ். அதாவது வாழ்க்கையில் நிலைப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இடியே விழுந்தாலும் ஓஹோ அப்படியா, சரி பார்க்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாடு முதல்ல வேணும். மனசில் நிலைப்பாடு இல்லாத ஒருத்தருக்கு எவ்வளவு தான் நம்ம எவ்வளோ செல்வம் ஆரோக்கியம் எதை கொட்டி கொடுத்தாலும் அவங்க அடுத்து அதை போய் கரைச்சிருவாங்க. அப்போது ஒரு நிலைப்பாடை ஏற்படுத்துவதற்கு அனைவரும் முதலில் கணபதி. கணபதி முழு முதற் முக்கியமான கடவுள். கணபதியிலிருந்து தான் எல்லாருமே ஆரம்பிக்கணும். கணபதிற்கு கணபதிக்கு பிற்பாடு பாலா திரிபுர சுந்தரி. இது ரெண்டு பேசிக். இது கண்டிப்பாக என்ட்ரி லெவலில் இது ரெண்டு வரணும். ஏன் பாலா திரிபுர சுந்தரி, ஏன் பாலா திரிபுர சுந்தரி முக்கியம் அப்படின்னா, determination, that is where determination gets initiated. Bala Tripura சுந்தரிங்கிறது வந்து வெறும் அந்த ஏதோ குழந்தை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பாலை அப்படின்ற மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது.
பாலா திரிபுர சுந்தரிங்கிறது வந்து குலம், நம்ம குலத்துக்கு நம்ம வாங்கிக்கிட்டோங்கிற அந்த ஒரு டிட்டர்மினேஷன். நம்ம ஒரு குழந்தைய பெக்கிறோன்னா நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வளர்ப்போமே தவிர பிடிக்கலன்னு தூக்கி போட்டு போக மாட்டோம். அப்போ ஒரு டிட்டர்மினேஷன், என்னால் நான் எடுத்துக்கொண்ட ஒரு கடமை இது, நான் என்னோட வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட ஒரு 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 மிஷன் இது, எனக்காக நான் கொடுத்துக்கிட்ட கமிட்மெண்ட் இது. ஸ்ரீவித்யாங்கிறது வந்து ஒருத்தர் தனக்குத்தானே கொடுத்துக்கிற ஒரு commitment. I I will strive for my betterment அப்படின்னு கொடுத்துக்கிற ஒரு கமிட்மெண்ட். நான் நிச்சயமாக நேற்றைய விட நாளை நல்ல ஒரு ஸ்டான்ஸில் நான் என்னை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு கொடுத்துக்கிற ஒரு கமிட்மெண்ட். அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டுக்கு ஒரு டிட்டர்மினேஷன் பேக் பண்ணணும். இப்போ குழந்தைங்க கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு சாக்லேட் கொடுத்துட்டு அதை வாங்கிட முடியாது திருப்பி ஈஸியாக. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அது மேலே ஒரு பிடிப்பு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு ஸ்டான்ஸ், ஒரு நிலையும் ஒரு பிடிப்பு, ஒரு ஒரு கிரிப்பாக ஒரு நாமா இது எனக்காக நான் கொடுத்துக்கிற கமிட்மெண்ட், இது எந்நேரத்துலையும் நான் காலை பின்னாடி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு பேசிக்கான அந்த ஒரு டிட்டர்மினேஷன், இது ரெண்டும் தான் ஆணி வேர். அதனால் பாலா திரிபுர சுந்தரி அப்படிங்கிற இடத்துல தான் அந்த சகுன மார்க்கம்ங்கிறது ஆரம்பிக்குது. சகுன மார்க்கம்னா அப்படின்னா என்னது? சகுனம், ச குணம், ச அப்படின்னா நல்லவை அப்படின்னு அர்த்தம். நல்லவை, ரியாலிட்டி, நல்ல விஷயங்கள் அப்படி அர்த்தம். குணம் அப்படின்னா குணம், கேரக்டர். சகுணம் அப்படின்னா எப்படி ஒரு விஷயத்தை கிவ் அண்ட் டேக் பண்ணுறது, எப்படி கொடுத்து வாங்கிறது. அதாவது நம்ம பாலா திரிபுர சுந்தரியை அம்பாள்னு உபாசிக்கும் போது அப்போ தான் நமக்கு வந்து ஒரு இப்போது ஒரு ஒரு வாழ்க்கையோட ஃபேஸ்லேயே எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து பிறக்கிறோம், பிறந்து நம்ம வந்து ஒரு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ரிசீவிங் எண்ட்லேயே தான் இருப்போம். அம்மா கிட்ட சாப்பாடு கேட்போம், அப்பா கிட்ட துணிமணி எல்லாத்தையும் கொடு அப்படின்னு கேட்போம். அடுத்து ஸ்கூல் காலேஜுக்கு போகிறோம், அங்கே நம்ம படிப்பை கேட்டு வாங்கிக்கிறோம். கேட்டு வாங்கிக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு வாங்கிக்கிற இடத்துல நம்ம இருக்கோம்னு வச்சுக்கலாம், அப்படி வாங்கிக்கிறோம். அடுத்தது காலேஜ் போகிறோம், அங்கேயும் நம்ம வாங்கிக்கிற இடத்துல இருக்கோம். வாழ்க்கையிலேயே ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் முதல் தடவை நம்ம ஏதோ நம்ம கொடுக்க போகிறோம், நம்ம வேல்யூவை நம்ம என்னன்னு கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றதுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது. அப்போது டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு பிற்பாடு தான் நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஏரியாக்குள்ளேயே நம்ம வரோம். அப்போது அந்த டிட்டர்மினேஷன் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பாலா திரிபுர சுந்தரி அந்த அந்த எடுத்து நம்ம சகுனம் உபாசனை புரிய ஆரம்பிக்கிறது பாலா திரிபுர சுந்தரியில். அந்த கொடுக்கணும் அப்படிங்கிறது வருது பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கு நிறைய தடுமாற்றங்கள் வருது. ஆஹா, அப்போ சம்பளம் கம்மியாக இருக்கே, இப்போ அப்போ வீட்டுக்கு கொடுத்துட்டா நமக்கு எப்படி செலவு பண்ணுறது, நமக்கு வேணுமே அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் அப்படின்னா என்ன, எல்லாமே அந்த நம்ம ஒரு விஷயத்துக்கு போகும்போது தான் வருது.
ஆக அந்த கேரக்டர் சகுணம், நம்மளோட குணங்கள் எப்போ நமக்கு தெரியும்னா நம்ம கொடுக்கணுங்கிற இடத்துல வரும்போது தான் நமக்கு தெரியும். நம்ம வாங்கிக்கிற இடத்துல இருந்த வரைக்கும் நம்ம குணம் அவ்வளோவா தெரியாது. நம்ம கொடுக்கணுங்கிற இடத்துக்கு வரும்போது நம்ம குணம் நல்லா தெரிஞ்சிடும். அந்த மாதிரி கணபதி உபாசனை ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகி பாலா திரிபுர சுந்தரி போகும்போது தான் அந்த சகுனம் என்பதே ஆரம்பிக்குது. அந்த சகுனம் சகுணம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு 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 குடுத்தல் வாங்கல் இடத்துல நமக்கு எவ்வளோ ஃப்ளா இருக்குது. அதனால தான் ஸ்ரீவித்யாக்குள்ளே வந்து பாலா திரிபுர சுந்தரி இனிஷியேஷனுக்கு அப்புறம் நிறையா ஏதோ நம்ம தப்பு மாதிரி தெரியும். ஏன்னா அத்தனை ஃப்ளா நம்மக்கிட்ட இருக்குது கொடுத்தல் வாங்கல்ல. நம்ம ஒரு எதிர்பார்க்குற அளவு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோமான்னு தெரியல, இல்லை நம்ம மற்றவங்க கொடுக்குற அளவுக்கு நம்ம திரும்பி வாங்குறோமாங்கிறது இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சார்ட் அவுட் பண்ணி அப்புறம் வாழ்க்கையில் ஒரு தைரியத்திற்கு நவாக்ஷரி போன்ற மந்திரங்கள், நவாக்ஷரி போன்ற மந்திரங்களால் தைரியங்கள், நான் கொடுக்குறேன் நான் வாங்குறேங்க, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ், லைஃப்பில் ஒரு ஃப்ரண்ட் ஃபேஸ்டு கான்ஃபிடென்ஸ். அதுக்கப்புறமா அம்பாளோட தீவிரமான ஒரு சொரூபங்களை தெரிந்து கொள்ளும்போது போல் பஞ்சதசாட்சரி, இதெல்லாம் தான் shambavi Peetam குரு பரம்பரையோட ஒரு உபாசனை நிலைகள்னு சொல்லலாம். ஸோ தோராயமாக ஒரு அஞ்சு ஸ்டே இது வந்து மன மந்திரம்க்கு இந்த ஸ்டேஜஸ்லாம் அந்தந்த ஸ்டேஜஸில் அதுக்கு உரியதான பூஜைகள். பாலா திரிபுர சுந்தரி ஆரம்பித்தோம் நம்ம கொஞ்சம் பூஜை முறைகள், srichakra த்துக்கு எப்படி பூஜை பண்ணணும், எப்படி எந்த மாதிரியான அர்ச்சனைகள் பா நமக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சதசாட்சரி போகும்போது சஹஸ்ரநாமம் போன்ற எல்லாம் பெரிய பூஜைகள் நல்ல ஒரு எக்ஸ்டென்சிவ் டைம் பண்ணுற மாதிரி. ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே பீட்டம் உட்காரணுமே. ஏன்னா பீட்டம் அப்படின்னா நம்மளோட பின்பகுதியை குறி குறிக்கும் வார்த்தை பீட்டம். பீட்ட ஸ்தாபனம்னே இருக்குது. பீடம் ஸ்தாபனம் ஆனாதான் அம்பாள் வந்து உட்காருவா. உடம்பே ஒரு பீட்டம். பீடம் ஸ்தாபனம் ஆனாதான் அம்பாள் வந்து உட்காருவா. பீட்டம் ஸ்தாபனம் ஆவறதுக்கே பாலா ஆகணும். பாலா திரிபுர சுந்தரி ஒரு அளவு அட்வான்ஸ் ஆனாதான் பீடம் ஸ்தாபனம் ஆகும். அப்புறம்ல நம்ம அம்பாளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தத்துவமசி, இங்கே என்னவோ அங்கே தான், இங்கே எப்படியோ அங்கே அப்படி நான் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த சகுன உபாசனையோட க்ரக்ஸு. அதை நம்ம எந்த அளவுக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் shambavi பீடத்தில் நம்ம ஸ்ரீவித்தியை கற்றுக்கக்கூடியதற்கான நிலைப்பாடுகள். ஒவ்வொரு பரம்பரை ஒவ்வொரு மாதிரியான ஒரு அப்ரோச்சை வச்சுருக்காங்க. ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கலாம், இல்லை ஒரு டார்கெட் இருக்கலாம். ஆனால் இங்கே அந்த சகுணம் அப்படின்னு, ஏன்னா இது சகுன உபாசனை, ச குணங்களை வளர்க்குறதுக்கு தான் நம்ம சகுன உபாசனை பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு நிலைப்பாடுகள்லையும் வரக்கூடிய அடுத்தடுத்த ஸ்டேஜஸையும் அந்த மெச்சூரிட்டி, அந்த மந்திரத்தோட மெச்சூரிட்டி கோ எக்ஸிஸ்ட் ஆகும். சும்மா வந்து மொன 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 மொனன்னு அந்த கவுண்ட்டு மாதிரி போயிடக்கூடாது. ஜபம்னாலும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீட்டெயில்டான ஒரு ட்ராவல்னு சொல்லலாம். இது ஒரு journey with guru. It is not Just like that hitting the bullseye target மாதிரி, ஆ இவ்வளோ பண்ணிட்டியா ஒரு நாளைக்கு, அப்போனா நீ சூப்பர். அந்த அந்த மெச்சூரிட்டி. இப்போ ஒரு இன்ஜினியரிங் படி, இப்போ நம்ம வீட்டிலே கலாய்க்கிறது உண்டு பசங்களை. இப்போ போயிட்டு வந்து இப்போ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்க, ஒரு டியூப்லைட் மாட்ட தெரியாதா அப்படின்னு நம்ம கலாய்க்கிறோம். ஏன் நம்ம கலாய்க்கிறோம்? ஏன்னா எங்கேயோ அவனோட படிப்புக்கும் ரியாலிட்டிக்கும் எங்கேயோ சம்பந்தம் இல்லையோ, இவன் என்ன படிச்சிருக்கானே நமக்கு தெரியலையோங்கிறது. அந்த மாதிரி srividhya இருக்கவே கூடாது. நம்ம ஒன்று கற்றுக்கிறோம் அப்படின்னா அதோட மெச்சூரிட்டி, அதோட பலன்கள் நம்ம ஃபேஸில், நம்மளோட செயல்முறைகளில், நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்கணும். அந்த பிரதிபலிப்பு கொண்டு வருவது தான் குரு பரம்பரையோட குருவோட வேலை.